நம்ம மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோர்களாகிய நாம் நம்முடைய பிள்ளைகளுடைய விஷயத்துல கவனம் செலுத்துவதில் நான் முத்தாய்ப்பா ஒரு அஞ்சு விஷயம் திருப்பி சொல்றேன். முதலாவது, ஆள் மனதால குழந்தைக்கும் குடும்பத்துக்கும் பிரார்த்தனைகள். குழந்தைக்கும் குடும்பத்துக்குமான பிரார்த்தனைகள் எப்படி? ஏன்னா எங்களுக்கு இந்த விளக்கங்கள்லாம் கிடைச்சி மாறி நம்ம செய்வதற்கு மேலாக ரப்பு எனக்கு தௌஃபீக் செஞ்சிட்டாண்டா எல்லாம் போதுமே. அதனால எல்லாவற்றுக்கும் மேலாக பிரார்த்தனை. அல்லாஹ்விடத்துல துவாக்கள் நிறைய கேட்டுக்கொண்டே இருங்க. ரப்பி ஒரு ரப்பு ஒரு நாள் துவாவை வீணாக்குவதில்லை. நம்ம கேட்டுட்டோம்னா அல்லாஹ் கபூல் செஞ்சுட்டான்னு அர்த்தம். ஆனா அது எப்போ உங்களுக்கு வெளிப்படும் தெரியாது. அதனால நம்ம அடிக்கடி அடிக்கடி அல்லாஹ்விடத்துல துவா செய்யக்கூடியவர்களாக, துவா தான் வாழ்க்கை என்பதாக நம்ம இருக்க வேண்டும் முதலாவது. இரண்டாவது, நம்மை சுற்றியுள்ள நவீன சவால்கள் நிறைய உண்டு. நாம் விளங்குவதெல்லாம் விளக்கம் அல்ல, நமக்கு வருவதெல்லாம் உண்மையான தகவலும் அல்ல. எல்லாம் உண்மையான வடிவத்தில் போலிகள் எமக்கு என்ன செய்கின்றன, தரப்படுகின்றன. யாரோ நம்மளை வெளியிருந்து தகவல் இயக்கங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நாம சில விஷயங்களை தலைகீழாக என்ன செய்கிறோம், எல்லாவற்றையும் இல்லாது விட்டாலும் நிறைய விஷயங்களை தலைகீழாக விளங்கி இருக்கிறோம். எல்லா தகவல்களையும் நம்ப வேண்டாம் என்ற இடத்துல நாம் என்ன செய்யணும், எப்பொழுதுமே இருந்து கொள்ளணும். ஏதாவது நம்பிய தகவல்கள் இருந்தால் துறை தேர்ந்தவர்களிடத்துல ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட கேட்டு உறுதிப்படுத்தின பின்னால் அதுல நம்ம முடிவெடுக்க பழகுவது நம்முடைய இரண்டாவது கடமை. மூன்றாவது அம்சம், நம்மை சுற்றியுள்ள நவீன வடிவங்கள் என்று எமக்கு எதெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் எங்களோட பிள்ளைகள் பழக வேண்டும், அதுல ஈடுபட வேண்டும். அதுல அவனை தைரியமா நீங்க கொடுங்க. ஆனா ஒரு மேற்பார்வையோடு, ஒரு கட்டுப்பாடோடு, ஒரு ஒழுக்கத்தோடு அதை நீங்க சரி செய்ய முடியும். அதை எப்படி செய்யறேன்னு தெரியலன்னா அந்த துறையில் உள்ளவங்கள்ட்ட கேட்டு இதை எப்படி நம்ம வரையறுத்துக் கொள்ளலாம் என்றதுல மிகவும் கவனம் செலுத்துங்கள். நான்காவதாக, அதை குழந்தைகளுடைய கல்விக்கும் எதிர்காலத்துக்கும் எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியும் என்ற நிகழ்ச்சிகளை செய்ய வையுங்கள். அதுல வந்து நான் எப்படி பயன்படுத்தலாம் எங்கட பிள்ளைகளை, என்ன இதுக்குள்ள ஈடுபடுறது நிச்சயம். அப்ப எது நல்ல முறையில் எப்படி என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம், அவைகளை நாம் எப்படி தெரிந்திருப்பது என்கின்ற போன்ற அந்த இடத்திற்கு நம்ம வர வேண்டும். ஐந்தாவதாக, கல்வி என்று நம்ம கொடுக்கப்படுற நேரத்தில் நம்மளை சூழ உள்ள கல்விகள் எல்லாமே பலவிதமான மார்க்கத்துக்கு முரணான இன்ன அந்நிய சிந்தனைகளால செல்வாக்கு எங்களையே கெடுக்கணும் போடல, ஆனா அவர்களுடைய சிந்தனை அதுதான். அப்படி போடப்பட்ட சிலபஸ்கள் தான் நமக்கு முன்னால் இருந்து கொண்டிருக்கின்றன. பிள்ளைகளுடைய அறிவு வளர்ச்சியில் அது பெரும் செல்வாக்கு செலுத்தல, தொழிலுக்கு அது என்ன செய்யுது, மிகவும் உதவுது. தொழில் கல்விக்கு உதவுதே தவிர அவர்களுடைய கல்ச்சர் ஆன நல்ல மார்க்க விழுமியங்களோட உலகத்தை புரிஞ்ச நுட்பத்துக்கு அது உதவல்ல. அந்த கல்வி விஷயத்துல பிள்ளையுடைய திறமைக்கேற்ப கவனம் செலுத்த நம்ம பழகணும். அதில் உள்ள நவீன சதிகளையும் புரிந்து பிள்ளைகளுடைய திறமைக்கு ஏற்ப அந்த கல்விகளை கொடுப்பதற்கு பழக வேண்டும். ஒன்று, ஒரு பிள்ளைக்கு எடுபடவில்லை என்று நாலஞ்சு முறை ட்ரை பண்றீங்க, சரி வரவில்லை என்றால் அதை எப்படியாவது கொடுத்தால்தான் அவனுடைய ஃபியூச்சர் உண்டு என்று சொல்கின்றவர்களை நீங்கள் நம்ப வேண்டாம். அது பொய். இவன் ஃபியூச்சர் இதுதான் அப்படி என்று சொல்லி படிக்கின்ற எல்லாமே, அதுவும் இன்றைய காலத்தில் அது மிகவும் பெரிய பொய். என்ன காரணம்டா, நாலு வருஷத்துக்கு ஒருக்க எல்லா டெக்னாலஜியும் மாறுது. நாலு வருஷத்துக்கு முன்னால ஒரு விஷயத்தை சிறப்பா படிச்சுக்கிறான், அது நாலு வருஷத்துக்கு பிறகு அவனுக்கு பேசிக் ஆகிறது.
அது எந்த விதமான பிரயோசனம் இல்லை என்று ஆகிறது. அந்த லெவலுக்கு ஆயிடுது. எல்லாருக்கும் தெரியும், ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் எஸ்எஸ்சி என்று இருந்துச்சு இந்த ஜிசி ஓ லெவலுக்கு. அப்ப அதுதான் ஹை லெவல். இப்ப அது ஓ லெவல் ஆயிட்டு, விளங்கிட்டா ஆர்டினரி லெவல் ஆயிட்டார். இந்த லெவலுக்கு அது கொண்டு வந்துட்டாங்களா? இப்படித்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் கல்வி முறைகள் என்ன செய்யும், மாற்றம் ஏற்படும். இதுதான் ஃபியூச்சர் என்று அடிச்சு சொல்ற இதே நம்ம வேணாம். ஃபியூச்சர் அல்லாஹ்வுடைய கையில, எதிர்காலம் அல்லாஹ்வுடைய கையில இருக்கிறது. எங்களால் எங்களோட பிள்ளைக்கு என்ன இயலுமோ அல்லது அவனுக்கு என்ன திறமை இருக்குதோ அதுக்கேற்ப விஷயங்களை கொடுக்க பழகுங்கள். இதுல என் பிள்ளைக்கு அது வரலேண்டா அது தோல்வி என்று நீங்கள் நம்பவே வேண்டாம். அது தோல்வி எல்லாம் என் பிள்ளைக்கு அது என்ன, அது செட் ஆகல, அவ்வளவுதான். எனது பிள்ளைக்கு ஒரு திறமை இருக்கும், நிச்சயமாக ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒவ்வொரு திறமைக்கு. ஃபெயில் என்ற கலாச்சாரமே பிழை. அந்த அந்த நடைமுறை இன்ஷா அல்லாஹ் போக போகின்ற காலத்தில் இலங்கையிலும் என்ன செய்யலாம், வரலாம். மேற்கத்திய உலகம் அதை எப்பயோ உணர்ந்துட்டு இந்த ஃபெயில் என்ற ஃபெயில் ஒன்று இல்லை, அது எப்படி ஃபெயில்? இந்த இதுல வந்து வேணும்னா மார்க்ஸ்ல குறைவா இருக்கலாம், டோட்டலா ஒரு புள்ள ஃபெயில் என்று எப்படி சொல்றது? இது எந்த அளவுக்கு ஆகிட்டேன்டா, ஃபெயில் ஆயினவன் சிலவன் நல்லா கம்பெனி வச்சு பெரிய முன்னேற்றத்துல இருக்கிறான். ஃபர்ஸ்ட் வந்த வேற அக்கௌண்டன்டா போய் வேலை செய்யறாரு, இவர் பக்கத்து நண்பரோட பேசுறாரு, இதெல்லாம் ஃபெயில் ஆகினவன் இப்படி முன்னேறிட்டான். அவன் எப்படி அவனை ஃபெயில் இப்ப சொல்ற நீ? அவன் ஃபெயில் ஆகினவன் அவன் முன்னேறிட்டானா, இவர் பாஸ் ஆகினவரா இவர் முன்னேறலையா? இந்த இது எனக்கு யோசிக்கிற டைம்லயே இது ஒரு குழப்பமாவே இருக்குது. ஏன் அவன் தான் முன்னேறிக்கிறான்னு திருப்பி என்ன ஃபெயில் என்ற அவனுக்கு என்ன ஸ்கூல்ல ஃபெயில் என்று கொடுத்துட்டான், ஸ்கூல்ல ஃபெயில் என்று கொடுத்துட்டாங்க. ஆனா இந்த ஃபெயில் என்று கொடுத்ததோட அவன் தப்பிட்டான், இந்த சிலபஸ்ல இருந்து வெளியாகிட்டான், ஓடிட்டான். ஓடினத்தோட சொந்தமா யோசிக்க ஆரம்பிச்சதுனால பெரிய இடத்துக்கு வந்துட்டான். சொந்தமா யோசிக்கப்படாது என்று சொல்கிற நேரத்தில் அவனுக்கு ஒரு திறமை இருந்தா முன்னேறிடுவான். அவன் திறமையாளனாக இருந்தா அவனுக்கு சிலபஸ் இருந்துச்சோ பாஸோ ஃபெயிலோ அவன் முன்னேறுவான். அவனுக்கு ஒரு திறமை இருக்குது, அவன் முன்னேறுவான். இப்ப நிறைய பேர் முன்னேறினவர்கள் என்ன அதிகமாக நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், நான் இதுல பாஸ் ஆகினதுனாலதான் முன்னேறினேன். இல்ல, நீ முன்னேறக்கூடியவன் தான் அதுல பாஸ் ஆகினாய். அதான் அர்த்தம். உன்னை எந்த துறையில கொண்டு போய் சேர்த்திருந்தாலும் நீ முன்னேறி இருப்ப. உனக்குரிய திறமை தான் உன்னை வர வச்சுது. அதனாலதான் உன்னை மட்டும் அடையாளம் காட்டித்தான் பல முன் முக்கிய முன்னணியில் உள்ள பாடசாலையெல்லாம் ஹைலைட் ஆகும். ஃபெயிலானவனை யாரையும் காட்டுறதில்லை. அப்ப எனவே நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களோட ஒவ்வொரு பிள்ளையும் திறமையானவர்கள் தான். ஃபெயில் என்ற ஒன்று இல்லவே இல்லை. அந்த சிலபஸ்ல வேணுமென்றால் அவனுக்கு திறமை இல்லாமல் இருக்கலாம், அவனுக்கு இன்னொரு திறமை இருக்கும், அதை அடையாளம் காண பழகுங்கள். இறுதியாக இந்த குழந்தைகளுடைய விஷயமாக இருக்கலாம், எந்த பிரச்சனையாக இருக்கலாம், அதை ஒரு அதாவது எக்ஸப்ஷனலாக விதிவிலக்காக ஒரு பத்து வீதமானவைகள் நீங்கள் ஒரு பெரும் சிரத்தை எடுத்து கவனம் செலுத்த வேண்டி இருக்கும். அது ஸ்பெஷல் கேசஸாக இருக்கும். தொண்ணூறு சதவீதம் அப்படி இல்லை. இலகுவாக மென்மையாக பெரும் பதட்டம் இல்லாம நீங்க அணுகலாம். அடுத்தவர் சொல்றதுக்காக வேண்டி உங்களோட புள்ளைய நினைச்சு உங்களோட புள்ள சரியான துடினமாய்க்கிறான், உங்களோட புள்ளையால எதுவும் செய்யலான்னு சொன்னதுக்கு உங்களோட புள்ளைய கேட்டவனா நீங்க என்ன செய்ய வேண்டாம், நினைக்க வேண்டாம். அந்த மனுஷனுக்கு தாங்குற சக்தி இருந்திக்காது, அவ்வளவுதானே தவிர எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் ஒரு திறமையானவர்களாக வருவதற்கான அருளை அல்லாஹு தாலா செய்திருக்கிறான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த புரிதலோடு, இந்த விளக்கங்களோடு, இந்த திறமைகளோடு, பொறுமையாக நிதானமாக நல்ல பிரார்த்தனைகளோடு எங்கள் குழந்தைகளை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சவால்களை சிறப்பான முறையில் எதிர்கொண்டு நல்ல ஒரு எதிர்கால சமுதாயத்தை உருவாக்கிய பெற்றோர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லாஹு அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வலக்கும்.